ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஒவ்வொருவரும் சுகர் இல்லாமல் சுகமாக வாழணும். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு இந்த சுகர், டயபெட்டிஸ், நீரிழிவு எல்லாம் ஒன்று தான். இந்த வியாதியினால் பல வகைகளில் உடல் ரீதியாக மனோரீதியாக துன்பப்பட்டிருக்காங்க. இதற்கு தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. அதுதான் யோகக்கலை. இந்த யோகக்கலைகளில் கணையத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான முத்திரைகள், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கக்கூடிய பந்தங்கள், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்க செய்யக்கூடிய சக்ரா தியானம், பேங்க்ரியாஸ் மிகச் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய நாற்காலி யோகா, பேங்க்ரியாஸ் மிக அற்புதமாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான யோகாசனங்கள், உணவு முறை, இவை அனைத்தையும் சுகர் வராமல் சுகமாக வாழ ஒரு யோக சிகிச்சையாக, நேரடி பயிற்சியாக வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை மகரிஷி பதஞ்சலி யோகாலயத்தில் காலை 9 மணி முதல் 1 மணி வரை நேரடியாக பயிற்சி அளிக்க உள்ளேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு. எனது பல வருட யோகா அனுபவங்களை குருவினுடைய அனுக்கிரகத்தோடு சுகர் வராமல் சுகமாக வாழ்வதற்குரிய ஒரு யோக சிகிச்சையாக வடிவமைத்து இதனை வழங்க உள்ளேன். எந்த வயது உள்ளவர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். சுகர் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை, பஞ்சபூத சக்தியை இந்த பயிற்சியின் மூலமாக நாம் எப்படி அழகாக இயங்கச் செய்வது, அந்த கலையை தான் உங்களுக்கு பயிற்றுவிக்க உள்ளேன். சுகர் இல்லாதவர்களும் இதில் தாராளமாக கலந்துக்கிடலாம். வயது பிற்காலத்தில் இன்னும் வயது ஆக ஆக உங்களுக்கு சுகர் அப்படிங்கிற பிரச்சனையே வராது. கணையம், அதான் பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நேரடி பயிற்சியாக அளிக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் எப்படி நீங்கள் கலந்துக்கிடணும், எந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதிலே கீழே கொடுத்துருக்கோம். லிமிட்டட் சீட்ஸ் தான். உங்களது பெயரை பதிவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒவ்வொருவருமே சுகர் இல்லாமல் சுகமாக வாழ்வதற்கு அன்போடு அழைக்கின்றேன். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.